ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பொடி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம், அதாவது இட்லிக்கும் தோசைக்கும் அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சட்னி சாம்பார் செய்ய தேவையே இல்லைங்க. அதுவும் இந்த மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா உண்மையிலேயே டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு நாம் புழுங்கல் அரிசியை வந்துட்டு எடுத்துக்கலாம். கடாயை வந்து நல்லா சூடு பண்ணிக்கிறங்க. சூடு பண்ணதுக்கப்புறம் அந்த அரிசியை போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து பொரிஞ்சிரும். இந்த அரிசி நல்லா வந்து தெறிக்கும். நீங்கள் போட்ட உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடும். ரொம்ப வந்து வறுத்துறாதீங்க. ரொம்ப பொரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் பொடி அரைக்கையில் ஒரு மாதிரி கசப்பு தன்மை இருக்கும். அதனால அரிசி ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து வந்து வருங்க. இப்போ பாருங்கள் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு, ரொம்பவும் கருகு இல்லாமல் நல்லா வந்து ப்ரௌன் கலரில் வந்து வந்துருச்சு. இப்போ நீங்கள் திண்டு பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை வந்து சும்மா கூட நம்ம வந்து சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ அதே வந்து நம்ம வந்துட்டு தோல் நீக்காத உளுந்து வந்து எடுத்துருக்கோம். தோல் நீக்காத உளுந்து உங்களுக்கு வந்து உளுந்து நிறையா வேணும் அப்படின்னா நீங்கள் கூட கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். நானும் வந்து ஒரு கைப்பிடியும் கொஞ்சமாக வந்து போட்டிருக்கேன். அரிசி வந்து ஒரு கைப்பிடி நம்மளுக்கு போதும். உளுந்து போட்டு இதையும் வந்து நல்லா வந்து செவக்க வறுத்துக்கிறணும். இதை வறுத்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து தோல் உளுந்து இல்லை அப்படின்னா நார்மல் வீட்டில் இருக்கிற உளுந்தையே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தோல் உளுந்து தாங்க எடுத்திருக்கேன். இதுவுமே பாருங்கள் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகுது. இதையும் வறுத்து நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த பொடி வந்து நீங்கள் வந்து 6 மாதம் கூட வச்சுக்கலாம். ரொம்ப வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி பொடி அரைச்சி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து நல்லெண்ணெயில் இந்த பொடியை நல்லா வந்து குழப்பிட்டு அப்படியே சாப்பிட்லாம் இட்லியை தொட்டு. இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து கடலை, நிலக்கடலை உங்களுக்கு தெரியும். நிலக்கடலை தான் வறுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா இது நல்லா வறுவணும். நிலக்கடலை ஒரு மாதிரி வந்துட்டு பாதியில் வறுத்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் ஒரு மாதிரி வாடடிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் நிலக்கடலை தான் இதில் முக்கியம். நல்லா வந்து வறுத்துக்கிறங்க. இப்போ நாம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம், 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, இதையும் வந்து அதே கடாயிலேயே போட்டுட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு வந்து உங்களுக்கு கூட வேணும் அப்படின்னா நீங்கள் கூட கூட எடுத்துக்கிறங்க. ஏன்னா மிளகு அதிகமாக போட்டிங்க அப்படின்னா மிளகாய் வந்து கம்மியாக போடுங்க. அந்த இது கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் தான் வந்து மிளகு போட்டிருக்கேன். எனக்கு வந்து காரம் வந்து கம்மியாக தான் வேணும். அதனால் வந்து நான் கொஞ்சமாகவே வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இதை வந்து எதையுமே வந்து கருக விட்டுறாதீங்க தயவுசெய்து. டேஸ்ட்டு சுத்தமாக மாறிடுங்க. இப்போ நம்ம இதை வந்து போட்ட ஒரு 2 நிமிஷத்துலேயே இதுவும் வந்து நல்லா வந்து வறுத்துருச்சு. இப்போ நம்ம மிளகாய் போட்டுக்கிறோம். மிளகாய் வந்து எனக்கு இவ்வளோ போதும். நீங்கள் காரம் வந்து ஜாஸ்தி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட வந்து மிளகாய் போட்டுக்கோங்க. காஷ்மீர் மிளகாய் போட்டிங்க அப்படின்னா இன்னும் வந்து உங்களுக்கு அந்த பொடியோடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகும். நான் வந்து நார்மல் மிளகாய் தான் வந்து போடுறேன். பட்டை மிளகாய் தாங்க போடணும். பச்சை மிளகாய் தயவுசெய்து வந்து யூஸ் பண்ணிடாதீங்க. பட்டை மிளகாய் தான் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ நம்மளுக்கு வந்து இதுவும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதையும் வந்து நம்ம வந்து பேனுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எல்லாருமே கடலைப்பருப்பு தான் வந்து சேர்ப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். பாசிப்பருப்பு சேர்த்திங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பாசிப்பருப்பு ரொம்ப நேரம் வந்து வறுகாதுங்க, கொஞ்ச நேரத்துலேயே வந்து டக்குன்ட்டு வந்து ரெடி ஆயிரும். இதுவும் நல்லா வந்து வறுந்துருச்சு. இதையும் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஃபைனலாக வந்து கருவேப்பிலை தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். கருவேப்பிலை வந்து நீங்கள் வந்து நிறையா கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் வந்து கருவேப்பிலை வந்து போட்டிருக்கேன். கருவேப்பிலை கூடயே நம்ம வந்து இன்னொன்று வந்து யூஸ் பண்ண போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா வெள்ளைப்பூண்டு. வெள்ளைப்பூண்டு வந்து நீங்கள் வந்து தோலை வந்து தயவுசெய்து வந்து நீக்கிறாதீங்க. தோல் நீக்காமல் நம்ம வந்து வெள்ளைப்பூண்டை வந்து அதிலேயே போட்டு வறுக்கணும். இப்போ வந்து நீங்கள் வந்து எப்பயுமே வந்து கருவேப்பிலையை வந்து நீங்கள் காய வச்சு கூட எடுத்துக்கலாம். இப்போ முக்கியமாக வந்து நம்ம வந்து பெருங்காயத்தூள் வந்து அதிலேயே வந்து சேர்த்துக்கிறோம். நம்ம கருவேப்பிலையை எப்படி வந்து பார்க்கலாம்னா இப்படி உடச்சோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வந்து வந்துடும். அதான் வந்து இதுக்குடைய பக்குவம். இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து வறுத்து எடுத்தாச்சு. ஒரு வாட்டி வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் வந்து மிக்சியில் போட்டுட்டு உங்கள் தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்சோம் அப்படின்னா சூப்பரான பொடி வந்து ரெடிங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் வந்து அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக நீங்களும் வந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். என் வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.